அல்லாஹ் மாலி, என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நீ தோல்வி அடைந்ததினால் வருத்தமுற்றிருக்கிறாய். சில நேரங்களிலே மனம் வேதனைப்படுகிறாய். தோல்வியை தாங்குவது எப்படி? வெற்றி என்கின்ற ஆலமரத்திற்கு விதையாவது தோல்வியினுடைய அனுபவங்கள் மட்டும்தான். ஆகையினாலே தோல்வியை கண்டு அஞ்சாதே. மரணத்திற்கு பிறகு வாழ்வு உண்டா என்பது யாருக்கும் தெரியாது, மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயம் தோல்விக்கு பிறகும் வாழ்வு உண்டு என்பதில் எவருக்கும் எந்த சந்தேகமும் தேவையே இல்லை. வாழ்வு என்பது எண்ணெய் தடவிய ஒரு வழுக்கு மரம்தான். ஜான் ஏறினால் முழம் சறுக்கும். வாழ்வு என்பது ஒரு சுழலுகின்ற சக்கரம். அந்த சக்கரம் எந்த இடத்தில் புறப்பட்டதோ திரும்பவும் அதே இடத்திற்கு வந்து நிற்கும். ஆனால் முயன்றவருக்கு வாழ்வு என்பது ஒரு பரமபத விளையாட்டு. ஒவ்வொரு ஒவ்வொரு காலடியிலும் ஒரு சிறிய அல்லது பெரிய பாம்பு ஒன்று கொத்துகிறது. அஞ்சாமல் அடுத்த அடி எடுத்து வைத்தால் அங்கே ஒரு சிறிய அல்லது ஒரு பெரிய ஏணி ஒன்று, அதை அந்த அந்த ஏணி ஒன்று அதிர்ஷ்ட தேவையாக அதிர்ஷ்ட தேவதையாக அது இஷ்டமாக நமக்காக வந்து காத்து கொண்டிருக்கும். எத்தனை அற்புதமான விளையாட்டு இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை சுமையான திருப்பங்கள், சோகமான வீழ்ச்சிகள், சுழன்றடிக்கும் காற்றுக்கள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. வெற்றி திருமகள் ஒரு மோசமான விலைமகள். யாரிடமும் நிரந்தரமாக அவள் நிலைப்பதே இல்லை, அவள் நிற்பதும் இல்லை. அடிக்கடி மாலை மாற்றிக்கொள்கிறார், மாலை மாற்றிக்கொள்கிறார், ஆளையும் மாற்றிக்கொள்கிறார். இல்லாத மேடையொன்றில் எழுதாத நாடகத்தை எல்லோரும் நடிக்கின்றோம் நாம் என்று நீ நினைக்கிறாய். எல்லோரும் எல்லோரும் நாமே பார்க்கிறோம். இந்த நாடகத்திற்கு கதை வசனம் எழுதி தானே இயக்குபவன் மேலே இருக்கிற அந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற இறைவன். அவன் அவனுடைய சுய விருப்பத்திற்காக காரணமே இல்லாமல் காட்சியை மாற்றிக்கொண்டே இருப்பான். நாடகம் சுவையாக இருக்க வேண்டுமென்றால் கதாபாத்திரங்களையும் தன்னுடைய விருப்பப்படி மாற்றிக்கொண்டே இருப்பான். அவன் சில நேரங்களிலே சில பாத்திரங்களை கொன்று கூட விடுவான். இல்லை, இவையெல்லாம் இவையெல்லாம் பல கவிஞர் அறிஞர் சொன்ன கற்பனைகள் மட்டுமல்ல, ஆழமாக அர்த்தமுள்ளதாக உன்னுடைய தோல்வியை தாங்குகின்ற மன வலிமையை பெறுவதற்காக ஊட்டப்பட்ட ஊக்கச்சத்துக்கள், ஊட்ட மருந்துகள். ஆனால் சிலருக்கு தூக்க மாத்திரைகளாக அது மாறிப்போகிறது. விதி விதி என்றோ வினை என்றோ போதித்து தாங்குவதற்காகத்தானே தவிர தூங்குவதற்காக அல்ல. கடந்தது நதி, நடந்தது விதி, இறந்தது பிணி. இனி நடப்பதை நினைத்து நினைத்து நில், தொடர்ந்து செல். ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் யாரும் வருவதில்லை மீண்டும். ஆற்றிலே போன நீர் திரும்ப வருவதில்லை. புதுமழை வரும், புதுமழை வரும், புது நீர் வரும், புது உயிர்கள் பிறக்கும், புது வாழ்வு மலரும். புதிது புதிதாக, புதிது புதிதாக, தொடர் தொடராக வாழ்வு நீண்ட தொலைக்காட்சி தொடராக வரத்தான் செய்யும், வரத்தானே போகிறது. உடல்தானே முற்றுகிறது, உடல் உடல்தானே முற்றுகிறது. அது ஒரு சிறுகதை. உலகம் உலகம் என்றும் முற்றுவதே இல்லை, முற்றி போவதில்லை, வயதாகி போவதில்லை, முடிவதே இல்லை. அது ஒரு அது ஒரு முடியாத முழுநீள முழுநீள தொடர்கதை தொடரும், தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீயும் நீயும் கூட தொடர்பாய், உனக்கும் தொடர்ச்சி உண்டு. ஒரு முடிவு என்று சொன்னால் அங்கே இன்னொரு ஆரம்பம் ஆகிறது. உனக்கு ஒரு தோல்வி என்று சொன்னால் அங்கே இன்னொரு வெற்றி என்று ஒன்று ஆரம்பமாகிறது. பயம் கொள்ளாதே, என்றைக்கும் பயம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன், எல்லாமாகவும் இருக்கிறேன். உன்னோடு இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.